இதமான இதயங்கள். அறக்க பறக்க அடுக்களையிலிருந்து வெளியே வந்து படுக்கையறையை நோட்டமிட்டாள். நிம்மதியாய் உறங்கிக் கொண்டிருந்தது குழந்தை. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த குழந்தையை இதமாய் அணைத்து கன்னங்களிலும் நெற்றியங் நெற்றியிலும் முத்தங்கள் பதித்தாள். தூங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைக்கு முத்தம் கொடுக்கக்கூடாது என்று எப்போதோ யாரோ சொன்னது நினைவுக்கு வந்தது. கிறுக்குத்தனமாக அந்த கோட்பாட்டை நிராகரித்து திரும்பவும் முத்தங்களை பதித்தாள். பிறகு வெகு நேரமாய் பாத்ரூமில் இருந்த கணவனிடம், என்னங்க நீங்க என்ன டாய்லெட்லேயே குடியிருக்கிறதா முடிவு பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு வெளியே வருவீங்களா இல்ல நாளைக்கு தானா என்றாள். இதோ வந்துட்டேன் டார்லிங், இன்னைக்கே இப்பவே என்று சிரித்தபடியே கதவை திறந்தான். நம் தலைவர் இன்னும் எந்திரிக்கலையா? தலைவர் சாவகாசமா எந்திரிக்கட்டும், நான் கிளம்புறேன். குழந்தை முழிச்சான்னா கார்ன் பிளாக்ஸ் கொடுங்க, ஆயம்மா இன்னைக்கு வரமாட்டாங்க, நீங்க லீவ் போட்டுட்டீங்கல்ல, இன்னைக்கு தானே உனக்கு கடைசி நாள். ஆமாங்க, ராஜினாமா கடிதம் எழுதி தயாரா வச்சிருக்கேன், எம்டி கையில கொடுத்துட்டு இன்னைக்கே ரிலீவ் பண்ணிருங்க சார்னு கேட்க போறேன். எம்டி நல்லவர், நம் பிரச்சனை அவருக்கு தெரியும், இன்னைக்கே ரிலீவ் பண்ணிடுவார். ராஜினாமா விஷயம் அவருக்கு மட்டும்தான் தெரியும், ஆபீஸ்ல வேற யார்கிட்டேயும் சொல்லல, சொன்னா என்னை விடவே விடாதுங்க. எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண் கலங்குவாங்க. என்ன செய்யறது, நமக்கு வேற வழியே இல்லையே. ஃப்ரெண்ட்ஸ் கண் கலங்குவாங்க, நீயும் கொஞ்சம் அலேன், கொஞ்சமா நல்லாவே அழுவேன். நல்ல ஆபீஸ், அருமையான கொலீக்ஸ். பிரிவு உபச்சார பார்ட்டியெல்லாம் வைப்பாங்களா? கட்டாயம் வைப்பாங்க. மேடம் கூட நானும் பார்ட்டிக்கு வரலாம் இல்ல? ஐயோ, நீங்க இல்லாம பார்ட்டியா சார்? இவனையும் தூக்கிட்டு ஆயம்மாவையும் கூட்டிக்கிட்டு போவோம். ஆமா, ஆயம்மா ஏன் இன்னைக்கு வரலையாம்? இவனை பார்க்காம ஆயம்மாவில இருக்க முடியாதே, ரேஷன் கடைக்கு போகணுமாம். சொன்ன மாதிரி இவனை பார்க்காம ஆயம்மாவில இருக்க முடியாது. நீங்க வேணா பாருங்க, ரேஷன் கடை வேலை முடிஞ்சிருச்சுன்னா மதியத்துக்கு மேல வந்துருவாங்க. கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போன பின் மூன்று ஆண்டுகளாக பகல் வேலைகளில் பாதுகாப்பாய் குழந்தையை பராமரிக்கிற பாசமுள்ள அன்பான ஆயம்மா. இருவரும் வீட்டில் இருக்கிற ஞாயிற்றுக்கிழமைகளில் விடுமுறை எடுத்துக்கொள்ள சலுகை வழங்கினர். இருப்பினும் அதை மறுத்து குழந்தைக்காக தினசரி வருகை புரிகிற பரிவும் பொறுப்பும் மிக்கவர். அடுத்த மாதம் பையனை பள்ளியில் சேர்க்க ஏற்பாடு ஆகியிருந்தது. அவனை பள்ளிக்கு அழைத்து போய் இடைவெளியில் உணவூட்டி பள்ளி விட்ட பின் வீட்டுக்கு அழைத்து வருவது அம்மாவுடைய வேலை. அதற்காகத்தான் இந்த ராஜினாமா. தம்பதியர் இருவரும் வீட்டில் இல்லாத பகல் வேளைகளில் சின்னதாய் சமையல் செய்து வீட்டை பார்த்து கொள்ள வேண்டியது ஆயம்மாவுடைய பொறுப்பு என்று மூன்று பேரும் பேசி முடிவெடுத்திருந்தனர். அன்று சனிக்கிழமையானதால் அரை நாள் தான் அலுவலகம். கையில் ஒரு காகிதத்தோடு எம்டி அறைக்குள் நுழைந்தாள். ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விடைபெற்று வெளியே வந்தாள். சக ஊழியர்களிடம் விஷயத்தை சொல்ல கண்ணீருடன் அவளுக்கு விடை கொடுத்தனர்.
ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஆயாவின் கைமணத்தில் மட்டன் பிரியாணியை ஒரு பிடி பிடித்துவிட்டு குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்த போது தம்பியிடமிருந்து போன் வந்தது. தம்பியும் அவன் பொண்டாட்டியும் கிளம்பி இப்ப வர்றாங்களாம் என்று இவன் தகவல் தந்தபோது மென்மையாய் கோபித்து கொண்டாள். அதென்ன அதென்னங்க தம்பி பொண்டாட்டின்னு கொச்சையா சொல்றீங்க, தங்கச்சி பேரை சொல்லலாமல்ல. அடட, கொஞ்சம் முன்னாடி போன் பண்ணியிருந்தாங்கன்னா லஞ்சுக்கு வர சொல்லி இருக்கலாமே. அதுக்கு என்ன, இப்பவும் ஒன்றும் மோசமில்ல, பிரியாணி மிச்சம் இருக்கான்னு ஆயமாட்ட கேளேன். ஆயமா பிரியாணி ரெண்டு பேருக்கு இருக்குமா என்றபடியே, ஏங்க அவங்க ரெண்டு பேர் தான் வர்றாங்களா, பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வரலையாமா என்றால், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் தான் வர்றாங்களாம், பிரியாணி இருக்குமா, ரெண்டு பேர் சாப்பிடலாம், யாருமா வர்றாங்க? உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் ஆயம்மா, இவங்க தம்பியும் அவங்க சம்சாரமும் என்றவள், டேய் குட்டி பையா உங்க அங்கிளும் ஆண்டியும் வராங்களாமடா என்றாள். வந்தவர்களின் முகங்களில் முகமலர்ச்சியை மீறியதொரு சங்கடம் வெளிப்பட்டது. வாங்க வாங்க காதல் பறவைகளை உட்காருங்க என்று ஆர்ப்பாட்டமாய் வரவேற்ற அண்ணனுக்கு ஆர்வம் குன்றிய மறுமொழியை தந்தான் தம்பி. காதலாவது பறவையாவது, கல்யாணம் முடிஞ்சு எட்டு வருஷமாச்சுன்னே, மூணு பிள்ளையும் பெத்தாச்சு, இன்னும் பெத்துக்கலாமேடா தம்பி. அது சரி, அந்த ஒரு வேலையை மட்டுமே செஞ்சிட்டு இருந்தா வேற சோழி எதுவும் பார்க்க வேண்டாமா? சங்கடமான முகத்தோடு வந்த தம்பி ஒரு நகைச்சுவை துணுக்கை அவிழ்த்து விட்டது. அண்ணனுக்கும் அன்னிக்கும் சந்தோஷமாய் இருந்தது. அவள் மடியில் இருந்த குட்டி பையனை உற்சாகத்தோடு உசுப்பேற்றி, டே ராஜா, அங்கிளுக்கும் ஆண்டிக்கும் சலாம் சொல்லு பார்ப்போம் என்றாள். நெற்றிக்கு கையை உயர்த்தி அவன் செய்கையில் சலாம் சொன்னது. ஆங்கிள் அண்டியிடத்தில் பெருசாய் வரவேற்பை பெறவில்லை என்பதை இருவரும் அவதானித்தனர். தம்பி நல்ல செய்தியோடு வரவில்லை என்பது புரிந்தது. உவப்பில்லாத அந்த செய்தியை வெளிப்படுத்துவதற்கு தம்பதியர் இருவரும் தயக்கம் காட்டுவதும் புரிந்தது. சிறிது நேரம் நிலவிய அசாதாரணமான அமைதியை கலைத்தான் அண்ணன். என்ன தம்பி, என்னமோ சொல்லணும்னு நினைக்கிற, நெளிஞ்சுகிட்டு உட்கார்ந்திருக்க, என்ன பிரச்சனை சொல்லேன். நம்ம இஸ் இஸ்லாத்துல குழந்தையை தத்து கொடுக்கறதுக்கோ தத்து எடுக்கிறதுக்கோ அனுமதி இல்லையாமே அண்ணே. இருக்கட்டும், இதை ஏன்டா இப்ப என்கிட்ட சொல்ற? நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, எனக்கு புரியல, நீயே சொல்லு. அதாவதுண்ணே, மூணு வருஷத்துக்கு முந்தி நாங்க உங்களுக்கு குழந்தையை தத்து கொடுத்தோம். ஆனா இப்பதான் தெரியுது தத்து கொடுக்க நம்ம இஸ்லாத்துல அனுமதி இல்லைன்னு. அதனால அதனால இவனை நாங்க திரும்ப எடுத்துக்கலாம்னு. தம்பி வாயை மூடுமுன் ஆசனத்திலிருந்து எழுந்து பாய்ந்து அவன் சட்டையை பற்றி மூர்க்கத்தனமாய் குலுக்கி, டேய் ராஸ்கல், என்னடா சொன்ன? இதை சொன்னது வேற எவனா இருந்தா அரைஞ்சு பல்லெல்லாம் பேத்திருப்பேன். எங்க குழந்தையை கடத்திட்டு போற சதி திட்டத்தோட ரெண்டு பேரும் கிளம்பி வந்திருக்கீங்க. வந்ததுக்கு பிரியாணி தின்னுட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க. இனிமே தத்து பித்துன்னு உளறிக்கிட்டு இந்த பக்கம் வராதீங்க. திக்கு முக்காடி போனான் தம்பி. வெலவெலத்து போனாள் அவன் மனைவி. மடியில் இருந்த மகனை மார்போடு இறுக்கிக் கொண்டாள் அண்ணி. தம்பியை விடுவித்து ஆசனத்தில் அமர்ந்து கைக்குட்டையால் வியர்வையும் அகத்கொதிப்பையும் சேர்த்து துடைத்தான். பிறகு கொஞ்சம் அமைதியானவுடன், சாரிடா தம்பி, உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். அந்த வார்த்தையை நீ சொல்லியிருக்க கூடாதுடா. அனைவரும் அமைதி அடைந்தனர். தயங்கி தயங்கி திரும்பவும் வாயை திறந்தான் தம்பி.
அண்ணே, உணர்ச்சி வசப்படாம கோபப்படாம நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. ம் சொல்லு. அண்ணே, எங்களுக்கு மூணு பிள்ளைங்க. மூணு இல்லை, ரெண்டு தான். இவன் உங்க பிள்ளை இல்ல, எங்க பிள்ளை. சரி இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, மூத்த பையன் ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவனை நீங்க எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு இவனை எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்ங்கிற ஒரு சரக்கை ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக வேற சரக்கு தரேங்கிற. அப்படி இல்லைண்ணே, உங்ககிட்ட எப்படி உடைச்சு சொல்றதுன்னு தெரியல. என்னை விட இவ சரியா சொல்லுவா. இந்தாம்மா நீ சொல்லேன். அண்ணே, நீங்க சொன்ன மாதிரி நாங்க வேணா இன்னொரு குழந்தை பெத்துக்கிறோம். ஆக ஜோரா பெத்துக்கங்க, பெத்து உங்களுக்கு தரோம். பாருமா, இவன் சொன்னதை தான் நீயும் சொல்ற. அப்புறம் நான் திரும்பவும் உணர்ச்சி வசப்பட்டாலும் பற்றுவேன். டாபிக்கை மாத்து. பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அண்ணி நீங்களும் கேளுங்க. ம் சொல்லுமா. இவனை நான் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்தீங்க. ஆமா வந்தோம். இந்த குழந்தை உங்களுக்கு வேணும்னு கேட்டீங்க. ஆமா கேட்டோம். பிறக்க போற புள்ள ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி நாங்க தத்தெடுத்துக்கிறோம்னு சொன்னீங்க. ஆமா சொன்னோம். ஆனா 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 என்னம்மா அழாம சொல்லு. ஆனா அண்ணி, பிறக்க போற புள்ள கிறுக்கு புள்ளையா இருந்தாலும் நாங்க தத்து கொடுத்துக்கிறோம்னு நீங்க சொல்லல. அதற்கு மேல் பேச வார்த்தைகள் வராமல் ரெண்டு கைகளாலும் முகத்தை பொத்தி தேம்பினாள். அவள் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தான் தம்பி. இப்படி மன வளர்ச்சி இல்லாத ஒரு பிள்ளையை அல்லாஹ் எங்களுக்கு கொடுப்பான்னு நாங்க நினைக்கவே இல்லைன்னா ஊர் உலகத்துல எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமான்னா, பைத்தியக்கார பிள்ளைய அண்ணன் தலையில வச்சு கட்டிட்டான் பாருடான்னு எங்க காதுபடவே பேசுறாங்கண்ணா. அதற்கு மேல் பேச முடியாமல் உடைந்து போனான். எவன்டா அவன் எங்க பிள்ளையை கிறுக்கனும் பைத்தியக்காரன்னு சொன்னவன், நீ ஆள் அடையாளம் காட்டு, போய் அவனை புரட்டி எடுத்துட்டு வர்றேன். ஆட்டிசம் இப்பெல்லாம் உலகத்துல சாதாரணம். நாங்க இதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டோம், நீங்க ரெண்டு பேரும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும். பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருந்த எங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட் இவன். இவன் யாரும் நீ உட்பட அவதூறதா பேசுறதா இருந்தா நான் அனுமதிக்க முடியாது. என்னங்க நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, அப்புறம் திரும்பவும் நிதானம் இழந்து விட போறீங்க என்று அவனை அமர்த்தி சோபாவில் அமர்ந்திருந்த தங்கச்சியின் கையை தன் கைகளில் இறுக்கி, தன்னை தொலைச்சிக்க தங்கச்சி, இந்த சின்ன மேட்டர் நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு இங்க வந்து அழுவீங்கன்னு நினைக்கவே இல்லைம்மா. அது இல்லைங்க, அல்லாஹ் எங்க மேல இறக்கி வச்ச சுமையை நாங்க தான் சுமக்கணும். உங்க மேல இறக்கி வச்ச சுமை இல்லம்மா. இவர் சொன்ன மாதிரி அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் இவன். குழந்தை இல்லாம சூன்யமாய் இருந்த எங்க வாழ்க்கையில இவன் வந்தப்புறம்தான் ஒரு வெளிச்சம் தெரியுது. அடுத்த மாசம் இவன் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல்ல போட போறோம். நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். இனி இருபத்தி நாலு மணி நேரமும் என் மகனோடையே இருக்க போறேங்கிற நினைக்கிறப்ப ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு. இவன் தான் இனி எங்களுக்கு உலகம், எதிர்காலம். இவனை பிரிஞ்சு எங்களால் இருக்கவே இயலாது. ஆயம்மா இன்னைக்கு மட்டன் பிரியாணி செஞ்சாங்க, செம டேஸ்ட். உங்க ரெண்டு பேருக்கும் எடுத்து வச்சிருக்காங்க. முகத்தை கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க.
ஆயாமாவுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டதும் அவள் பங்குக்கு உரையாடலில் இறுதியாய் இணைத்து கொண்டாள். தங்கச்சி, தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க பேசிட்டு இருந்ததை ஆரம்பத்திலிருந்தே நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஒரு கட்டத்துல நான் கூட ஒரு திட்டம் போட்டேன். என்ன திட்டம் ஆயம்மா? ஒருவேளை பிள்ளையை நீங்க ரெண்டு கொண்டு போயிட்டீங்கன்னா உங்க வீட்டு வாசல்ல சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து பிள்ளையை மீட்டுக்கிட்டு வரணும்னு திட்டம் போட்டு வச்சிருந்தேன். சிரிக்காதீங்க தங்கச்சி, சத்தியமா செஞ்சே இருப்பேன். என்னாலையும் இவனை பிரிஞ்சு இருக்க முடியாது. தங்கச்சியின் கண்களில் துளிர்ந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாற்றம் பெற்றிருந்தது. அண்ணே, அண்ணி, ஆயம்மா, நீங்கெல்லாம் இந்த லோகத்து மனுஷங்கில்ல, சொர்க்கலோக தேவதைகள். நான் பெத்த பிள்ளைக்கும் இப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு அமைச்சு தந்த அல்லாவுக்கு தான் எல்லா புகழும் என்றாள். அந்த அறை முழுவதும் மகிழ்ச்சியால் நிரம்பியது. குட்டி பையனும் கைகொட்டி சிரித்து அந்த ஆரவாரத்தில் கலந்து கொண்டான். நன்றி.